South Beat நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் சமூக செயற்பாட்டாளர் திரு பியூஷ் அவர்கள். வணக்கம்.
வணக்கம் பாலாஜி, வணக்கம்.
முன்னாள் கர்நாடகா எம்பி பிரஜ்வல் ரேவண்ணா அவர் ஏற்கனவே கைது செய்யப்பட்டிருந்தாரு. பல செக்ஷுவல் அசால்ட்ல வந்து அவரு அந்த அபியூஸ் கேஸ்ல அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. இப்போது அதற்கு கர்நாடகா சிறப்பு நீதிமன்றம் எம்பி எம்எல்ஏக்களை விசாரிக்கக்கூடிய ஸ்பெஷல் கோர்ட் வந்து தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. லைஃப் சென்டென்ஸ்டு, ஆயுள் தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கு. ஒரு இந்தியாவினுடைய இந்திய முன்னாள் இந்திய பிரதமராக இருந்த ஒரு அவருடைய பேரன் முன்னாள் எம்பியாக இருந்திருக்காரு. இப்போ அவருக்கு ஒரு லைஃப் சென்டென்ஸ் கொடு கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்ற அந்த தீர்ப்பு அப்படின்றது ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. நீங்க எப்படி அதை பார்க்குறீங்க?
இந்த இந்த கேஸ் வந்தது இல்ல பாலாஜி, அந்த அந்த டைம்ல ஒரு இவர் கூட வேலை செஞ்ச ஒரு டிரைவர் நினைக்கிறேன். இந்த இந்த மனுஷன் பல ஆயிரம் செக்ஸ் டேப்ஸ் அந்த மொபைல் போன்ல ரெக்கார்ட் பண்ணி வச்சிருந்தாரு.
ஓகே. ம்.
பல ஆயிரம் பெண்கள் கூட படுத்ததை ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கான் இந்த ஆளு. ஆஹ் பலது ஃபோர்ஸ் பண்ணி பண்ணியிருக்கான், பலது பணத்துக்காக பண்ணியிருக்கலாம். ஆனா is a multiple serial rapist இவன். இந்த மனுஷனோட ஹசன்ல வந்து இவர் நிக்கிறார் எலெக்ஷன்ல. நிக்கும் போது அனௌன்ஸ்மெண்ட் ஆனப்போயே அதுக்கு முன்பே இந்த பென்டிரைவ் வந்து சுத்த ஆரம்பிச்சிருச்சு. பல ஆயிரம் பென்டிரைவை வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து யார் இவர் கூட வேலை பார்த்தாலும் அந்த ஆளே லீக் பண்றாங்க.
ஆமா,
அப்ப இந்த மேட்டர் பல இடத்துல பரவிடுச்சு, செக்ஸ் டேப்ஸ் இருக்குன்ட்டு. இது பரவனதுக்கு பிற்பாடு மோடி வந்தாரு. மோடி வந்து இந்த ஆள் கூட நிக்கிறார்,
கேம்பெயின் பண்ணார். ஆமா, எஸ்.
தமிழ்நாடு நாட் இல்ல பண்ண எனக்கு என்ன தெரியும் அப்படிலாம் சொல்றதுக்கு வாய்ப்பு இல்லை.
இல்ல, அப்போ நிரூபிக்கப்படல. அப்ப குற்ற சாட்டு வந்து குற்றச்சாட்டாக தான் இருந்தே தவிர அப்போ குற்றம் நிரூபிக்கப்படல. அந்த டைம்ல வந்து பிரச்சாரம் பண்றது அப்படின்றது
பாலாஜி ஏங்க, செக்ஸ் டேப்ஸ் வெளியே வந்துருச்சு, பல ஆயிரம் வீடியோஸ் அதுல இருக்கு. எழுபது வயசு பாட்டியில இருந்து யங் கேர்ள்ஸ்ல இருந்து இருக்கு. அந்த ஆள் வீட்டுல வேலை செஞ்ச வர்ற எழுபது வயசு பாட்டியில இருந்து பல பெண்களோட வீடியோஸ் இருக்கு. இது ஃபுல்லா பேசப்பட்டது. அதுக்கப்புறம் நிரூபிக்கிறது நிரூபிக்கிறது அடுத்தது. ஏங்க ஒரு மனிதனா இருந்துட்டு இந்த மாதிரி ஒரு ஆளை கை பிடிச்சிட்டு இப்படி தூக்குறது இது கலீச்சா இல்ல?
சாதாரண கிரிமினல் இருக்கான்ல பாலாஜி, சாதாரண கிரிமினல் சிறையில
ம்.
செக்ஷுவல் அபியூஸ் கேசஸ்ல எவன் வந்தாலும் அடி இவங்க கொடுப்பாங்க, போலீஸ் கொடுக்கறதோட. ஏன்னா அது கொடுமையா பார்ப்பான். அதுவும் பாக்கோ கேஸ் எல்லாம் வந்தா பிழிச்சு பிச்சு எடுப்பாங்க. சின்ன குழந்தைங்களை சீண்டிட்டு எவனா வந்தானா பிச்சு எடுப்பான், மரியாதையே இருக்காது தெரியல.
சிறைவாசிகளே சிறைவாசிகளே அடிப்பாங்க.
ஆமா, சாதாரண கிரிமினலுக்கு தெரியும். அவன் அப்போ நிரூபிக்கப்பட்டு போயிருக்க மாட்டான், உள்ள எஃப்ஐஆர் ஆகி ரிமாண்ட் ஆகி போயிருப்பான். அவனுக்கே இந்த அளவுக்கு ஒரு பொது அறிவு இருந்து, ஒரு மாரல் எத்திக்ஸ் இருந்து, அவனோட மாரல் கேம்பஸ் இவ்வளவு கிளியரா இருந்து அவன் செயல்படும் போது, you are talking of the Indian prime minister. இந்த கட்சி அதனால்தான் ஜல்சா பார்ட்டிங்கிறது. பாரதிய ஜல்சா பார்ட்டி எதுக்குன்னா, இவனுக்கு இதெல்லாம் பிரச்சனையே இல்லை, எப்படியாச்சும் ஆட்சிக்கு வரணும், எதை வேணா யூஸ் பண்ணலாம், கடவுள் பேர் யூஸ் பண்ணலாம், கிரிமினலை யூஸ் பண்ணலாம், எந்த பணத்தை வேணா யூஸ் பண்ணலாம், அடானியை யூஸ் பண்ணலாம், அம்பானியை யூஸ் பண்ணலாம். ஆனா அதிகாரம் வேணும், லூட்டி அடிக்க அதிகாரம் வேணும். எது இருந்தாலும் சத்தம் போட்டுக்கலாம், பாரத் மாதா கி ஜெய், ஒரு ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷன் போட்டுக்கலாம், ஒரு பொட்டு போட்டுக்கலாம். இங்க சும்மா ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் கத்துறதுக்கு என்ன இருக்கு பாலாஜி? எத்திக்ஸ் வேண்டாமா கொஞ்சம் கூட? சோ இங்க இந்த குற்றம் நிரூபிக்கப்பட்டது நிரூபிக்காதது இதெல்லாம் சைட்ல வைங்க. பென்டிரைவ் இருக்கு, தெளிவா இருக்கு. அவன் செக்ஷுவலி ஹீஸ் மல்டிபிள் பார்ட்னர்ஸ் கூட படுத்துட்டு இருக்கான். ஆப்வியஸ்லி இவன் பவர் ட்ரிப்ல இருக்கான், எல்லாத்துக்கும் தெரியும், பவர் யூஸ் பண்ணியிருக்கான். Grand father is the P M, சித்தப்பா சிஎம்ஆ இருக்கிறவரு.
ex-PM H D Revanna.
அந்த ஆள் லீல தனியா இருக்கு நிறையா. ஸோ இந்த ஆள் எம்பியா, இந்த ஆள் எம்எல்ஏ இருந்தாலும் நினைக்கிறேன். இப்ப எம்பியில தோத்துட்டான்ல இந்த இந்த தடவை
ஆமா, தோத்துட்டாரு தோத்துட்டாரு.
தோத்துட்டான்.
தோத்ததுனாலதான் வந்து கேஸ் ரொம்ப விரைவா நடந்திருக்கு.
இல்ல இல்ல தோத்தனால இல்ல, ஏதோ காங்கிரஸ் கவர்மெண்ட் அங்க இருக்கு, ஏதோ ஒண்ணு ஜட்ஜு கிட்ஜு இன்ஃபுளுன்ஸ் இல்லைன்னு போல இருக்கு, அவ்வளவுதான். இல்லாட்டி இந்நேரம் ஜட்ஜு லோயா மாதிரி கதை பண்ணியிருப்பாங்க. இதே பிஜேபி ரூல் ஸ்டேட்டா இருந்ததுன்னா அந்த அத்தனை பெண்கள் மேல எஃப்ஐஆர் ஆயிருக்கும். யாரு அந்த டேப்ல இருக்காங்கல்ல, அத்தனை பெண்கள் மேல எஃப்ஐஆர் போட்டு அவங்க குடும்பத்தை நாசம் பண்ணிட்டு இந்த ஆள் தப்பிச்சு வெளியே வந்திருப்பாரு.
காங்கிரஸ்க்கு இதே புத்தி இதே அறிவு இருந்திருந்தா இந்த ஆளு லைஃப் இம்ப்ரிசன்மெண்ட் உள்ள போயிருக்காருல்ல, பக்கா யூனிஃபார்ம்ல அமித்ஷாவும் மோடி தான் இன்வைட் பண்ணிருப்பாங்க உள்ள. அவங்களும் லைஃப் இம்ப்ரிசன்மெண்ட்ல இருந்திருக்கணும் உள்ள. ஜட்ஜ் லோயா இறந்து போயிருக்க மாட்டாரு. முதல்ல இந்தியாவோட இவ்வளவு மோசமான நிலை ஆயிருக்காரு.
இதுல இன்னொரு பக்கம் கர்நாடகால இன்னொரு இஷ்யூ இருக்கு இல்லையா? இப்ப தர்மஸ்தலான்ற ஒரு இஷ்யூவும் போயிட்டு இருக்கு. இப்போ அதுக்கும் வந்து என்ன நடவடிக்கை எடுக்க போறாங்க அப்படின்றது தெரியல. அது இப்போ குற்றஞ்சாட்டப்படக்கூடிய ஒரு நபர் ஆஹ் அங்க பெரிய ஒரு தொழிலதிபராக இருக்காரு, ஒரு நிர்வாகம் நடத்துறாரு, பல பள்ளிகளை, பல ஸ்கூல்ஸை, பல தொண்டு நிறுவனங்களை நடத்துறாரு. இப்போ அவர் மீது, இப்போ அவருமே வந்து ராகுல் காந்தியிலிருந்து நரேந்திர மோடியிலிருந்து இன்ஃபுளுன்சியல் பர்சனா இருக்கும்போது இந்த வழக்கு அப்படின்றது நம்ம எப்படி பார்க்கிறது அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
இப்போ எஸ்ஐடி வந்து அட்லீஸ்ட் எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணப்பட்டிருக்கு ஆஃப்டர் லாட் ஆஃப் ப்ரெஷர். நோண்டிட்டு இருக்காங்க. அவர் காட்டுற சைட் எல்லாம் பழைய ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் ஆச்சுங்கிறாரு நான் புதைச்சு அந்த பணத்தெல்லாம். ஸோ அந்த ஏதோ ஒன்று ஆதாரம் வெளியே வரட்டும். கண்டிப்பா சிவிக் சொசைட்டி இதை விட போறது இல்லை. இப்போ ஆல்ரெடி ரொம்ப ஸ்ட்ராங்கா கர்நாடகாவில் இருக்கிற பல பெண்கள் அமைப்பு ரொம்ப ஸ்ட்ராங்கா ஃபோர்ஸ்லா ஃபோர்ஸ்ஃபுல்லா இறங்கியிருக்காங்க. இதுல ஏதோ ஒரு கான்கிரீட் ப்ரூஃப் கிடைக்கட்டும். எனக்கு தெரிஞ்ச ஒரு இடத்துல ஸ்கெலிட்டல் ரிமைன்ஸ் கிடைத்தது, அதுவும் ஒரு ஆணு தான் இருக்குன்னு சொன்னாங்க. இது வரைக்கும் ஒரு பெரிய அளவுல ஸ்கெலிட்டல் ரிமைன்ஸ் கிடைக்கல. பட் கிடைச்சது ஏதோ ப்ரூஃப் இருந்தா கண்டிப்பா இந்த கேஸ் விடக்கூடாது.
ஓகே. ஆனா பல குற்றச்சாட்டுகள் இந்த
சி நான் வந்து நான் இந்த காங்கிரஸ் கவர்மெண்ட் சாக்கெல்லாம் பேசல, காங்கிரஸ் டிஎம்கே இங்கெல்லாம் சப்போர்ட் யாரும் பேசல. பட் பப்ளிக் ப்ரெஷர் வந்துச்சுன்னா ரெண்டுமே ஆக்ட் பண்றக்கூடிய கவர்மெண்ட். பிஜேபி மாதிரி ஓப்பனா சப்போர்ட் காமிச்சிட்டு அது மணிப்பூர்ல மல்டிபிள் ரேப்ஸ் நடக்கிறவங்கள இது வரைக்கும் பிடிச்ச எந்த தண்டனையும் இல்லை. கேள்விப்பட்டீங்களா? அந்த ரெண்டு பெண்களை வந்து மார்ச் பண்ணிட்டு கூட்டு போயிட்டு இருந்தாங்க பாருங்க, மல்டிபிள் கேங் ரேப் நடந்திருக்கு. கேள்விப்பட்டீங்களா? அங்க தண்டனை கொடுத்துட்டாங்கன்ட்டு.
ஆமா,
உத்தரப்பிரதேசம் எல்லாம் பேசவே தேவையில்லை.
இல்ல அங்க என்ன என்ன நிலைமையில இருக்காங்கன்னு ஒண்ணும் தெரியலையே.
ஆமா, எந்த நிலைமையில இருக்காங்களே தெரியல, அதான் முக்கியம். Yes, rightly sir. Uttar Pradesh மாதிரி மாநிலம், உத்தராகண்ட் மாதிரி மாநிலம், இதெல்லாம் நினைக்கிறதுக்கு ஒரு மாதிரியா இருக்கு. எவிடன்ஸ் டிஸ்ட்ரக்ஷன்ல ஃபர்ஸ்ட் வந்துருது போலீஸ். கொடூரமான ட்ரீட்மெண்ட் அங்க இருக்கிற கேசஸ்க்கு. இப்போ ஒரிசால ஒரு பொண்ணு வந்து பதினஞ்சு வயசு பொண்ணு தன்னை தீ குடிச்சுக்கிட்டா அப்படின்ட்டு சொல்லி கிளைம் பண்றாங்க. பட் மூணு பேர் கொளுத்துனாங்க தான் ஆக்சுவல் கம்ப்ளைண்ட். அந்த பொண்ணு இறந்து போச்சு. இப்ப என்ன சொல்றாங்கன்னா அது யாருமே இன்வால்வ் இல்லைங்கிறாங்க.
So it's it's very dangerous precedent. இந்த பிஜேபி பண்ற இந்த கூத்து இருக்குல்ல, இந்த கிரிமினல் சப்போர்ட் பண்ற சிஸ்டம் இருக்குல்ல, இது புதுமையா இருக்கு இந்த நாட்டுக்கு.
இல்ல, இப்போ பிரதமருடைய தலை தடையில பிஜேபியினுடைய தலையீடு இல்லாம இப்பதான் இப்போ தீர்ப்பு வந்திருக்கு அப்படின்னா அ- அங்க வந்து அதோட தலையீடு இல்லை அப்படின்றதானே காட்டுது.
முதல்ல ரேபிஸ்ட். ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, ஜுடிஷியரி பொறுத்த வரைக்கும் இந்த லோவர் லெவல் ஜுடிஷியரி இருக்குன்னா வச்சுக்கோங்க, இது டேரக்டா ஸ்டேட் கவர்மெண்ட்ல வரும்.
ம், ம்.
அதுக்குன்ட்டு பல ஜட்ஜஸ்க்கும் கிரெடிட் கொடுத்தாகணும். இந்த சிஸ்டம்ல அட்லீஸ்ட் கொஞ்சம் ஜட்ஜஸ் இருக்காங்க who will take a stand, ஒரு ஸ்பைன் எடுப்பாங்க லோவர் ஜுடிஷியரியில. மீதி சிஸ்டம்ல பயம் பயங்கரமா கிரிப்பா இருக்கு. இப்போ தமிழ்நாடு போலீஸ் வந்து தமிழ்நாடு போலீஸ் கண்ட்ரோல்ல தான் இருக்கு. ஆனா அண்ணாமலை மேல சேலத்துல ஒரு எஃப்ஐஆர் போட்டோம்னா அதுக்கு விசாரிக்கல இது வரைக்குமே. பட் இதே தமிழ்நாட்டுல ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் நம்பர் ஃபோர் இருந்தார் ஒருத்தர், மிஸ்டர் யுவராஜ் சொல்லி, அவர் அண்ணாமலை மேல ஒரு தீர்ப்பு போட்டாரு, ஆர்டர் பாஸ் பண்ணாரு. அது ஹைகோர்ட்ல ஜெயிச்சோம் அந்த கேஸை, ஆனந்த் வெங்கடேஷ், ஜஸ்டிஸ் ஆனந்த் வெங்கடேஷ் கிட்ட. அது இப்போ சுப்ரீம் கோர்ட்ல இப்போ பெண்டிங் நிக்குது. ஸோ எல்லா இடத்துலயும் உங்க தந்திரம் யந்திரம் எல்லாம் வேலை செய்யும்னு சொல்ல முடியாது. எங்கேயாச்சும் ஒரு நேர்மை அதிகாரி, எங்கேயாச்சும் கொஞ்சம் நேர்மை, எங்கேயாச்சும் கொஞ்சமாச்சும் பப்ளிக் ப்ரெஷர், கான்கிரீட் எவிடன்ஸ், அந்த ஹேட்ஸ் ஆஃப் சொல்லணும் அந்த பொண்ணு கிட்ட. இப்போ இப்போ இந்த ஒரு கேஸ்ல இந்த ஒரு கேஸ்ல தீர்ப்பு வந்திருக்கு. I think multiple பேர் வந்து அப்புறம் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க இந்த டேப்ஸ் எல்லாம் வெளியே வந்ததுக்கு அப்புறம்.
ஆமா ஆமா.
இப்ப இந்த ஒரு கேஸ்ல லைஃப் ஆயுள் தண்டனை அன்டில் டெத், டெத் வரைக்கும் உள்ளே இருக்கணும்னு போட்டிருக்காங்க தீர்ப்பை. மனுஷன் அழுதான், கிரிமினல் கான்ஸ்பிரசிங்கிறான், பொலிட்டிக்கல் கான்ஸ்பிரசிங்கிறான். முதல்ல ஏன் சொல்ல?
நான் என்னுடைய அரசியல் வளர்ச்சி தான், அரசியலுடைய அரசியல் வளர்ச்சி தான் வந்து நான் செய்த பாவம் அப்படின்ற மாதிரி சொல்றாரு.
ஆமா ஆமா நல்லா பேசுவான் அரசியல் நல்லா பேசுவான் அந்த பிரஜ்வல் ரேவண்ணா. கொடுமை. இதுல இன்னொன்னு சொல்றான், இதுக்கு முன்னாடி கம்ப்ளைண்ட் கொடுக்கலையே, என்ன அநியாயம் இது?
ம்,
ஒரு எவிடன்ஸா வெளியே வந்திருக்கு, நீ தான் உன் மொபைல் போன்ல வச்சிருந்த. அந்த பெண்கள் உள்ள போகும்போது மொபைல் போன் எடுத்துட்டு போ விட்டுருக்க மாட்டான், இல்ல மொபைல் போன்ல ஷூட் பண்ண விட்டுருப்பானா? இது அவன் மொபைல் போன் லீக், இது
ம்.
அது கூட இருந்தவன் லீக் பண்ணி விட்டான், நல்லதா போச்சு. இல்லாட்டிக்கு இது வரைக்கும் அவன் கண்டினியூ தான் பண்ணிட்டு இருப்பான். இது வரைக்கும் அவன் ஜல்சா அவன் லீலையெல்லாம் நின்று இருக்காதுல்ல, சைக்கோபாத்தா இருக்கான்.
எம்பி ஆயிருப்பாரு.
But anyway all good and done. இந்த ஒரு கேஸ் வந்து ரொம்ப ஜுடிஷியரி மேல ஹோப் கொடுத்துருக்கு. Let us see how it goes.
நன்றி, நிறைய விஷயங்களை பகிர்ந்திருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
மிக்க நன்றி பாலாஜி, மிக்க நன்றி.
நன்றி.